இப்போ நான் பார்க்க போகிறது tenth maths third chapter பயிற்சி மூணு புள்ளி பன்னிரெண்டில் எயித்து சம் பார்க்க போகிறோம். சம் பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க? பத்து மீட்டர் பக்க அளவுள்ள சதுர வடிவ நிலத்தின் நடுவில் ஒரு சதுர மலர் மேடையும் அதனை சுற்றி சீரான அகலமுள்ள சரளை பாதையும் அமைக்கப்படுகிறது. ஒரு சதுர மீட்டர் மேடை மற்றும் பாதை அமைக்க முறையே ரூபாய் மூன்று மற்றும் ரூபாய் நான்கு என்றவாறு மொத்த செலவு ரூபாய் முந்நூற்றி அறுபத்தி நான்கு எனில் சரளை பாதையின் அகலம் என்ன? இப்போ நமக்கு பாருங்கள், ஒரு சதுர வடிவத்தில் ஒரு நிலப்பரப்பு இருக்குது, சரிங்களா? இதை நம்ம ஏன்னு எடுத்துக்கலாம், இது பின்னு எடுத்துக்கலாம், இது சின்னு எடுத்துக்கலாம், இது டின்னு எடுத்துக்கலாம். இதுக்கு உள்ளே வந்து அதே சதுர வடிவத்தில் வந்து ஒரு பூ பூத்தோட்டம் அமைக்கிறாங்க, சரிங்களா? இதை வந்து நம்ம பி கியூ ஆர் எஸ்ன்னு எடுத்துக்கலாம், இல்லைன்னா இஎஃப்ஜிஹெச்னு எடுத்துக்கலாம், சரிங்களா? சும்மா நாமளாக அந்த கொடுத்துருக்கிற பேர் இது. இதில் வந்து என்ன கொடுத்துட்டாங்க? இதுக்கான பக்க அளவு எவ்வளவு கொடுத்துருக்காங்க? பத்து மீட்டர் கொடுத்துருக்காங்களா? இதனுடைய பக்க அளவு பத்து மீட்டர். இப்போ நம்மளை கேட்கறது இந்த சரளை ச சரளை பார்த்தீங்கன்னா இங்கே சுற்றி நடக்கிறாங்க பார்த்தீங்களா, இதுக்கான அகலம் எவ்வளவு? அப்போ இது எப்பயும் போல் நம்ம டபுள்யூ எடுத்துக்கலாமா? சுற்றி நடந்து போகிறதுக்கான இடைவெளி அகலம் எவ்வளவு நம்மளை கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு சதுரத்தின் பக்கம் எவ்வளவு கொடுத்துருக்காங்க? பத்து மீட்டர் கொடுத்துருக்காங்க. அடுத்து சதுரத்தின் பரப்பு. சதுரத்தின் பரப்பளவுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும், ஏ ஸ்கொயர், அதாவது பக்கம் இன்ட்டு பக்கம். அப்போது ஏ ஸ்கொயர்னும் போது இங்கே பத்தா, பக்கம் இன்ட்டு பக்கம்னும் போது பத்து இன்ட்டு பத்து பேருக்குன்னா எவ்வளவு? நூறு மீட்டர். அடுத்து ம மலர் மேடையின் பக்கம் நமக்கு தெரியாது. அப்போ என்ன பண்ணலாம்? மலர் மேடையின் பக்கம் நம்ம எக்ஸ் மீட்டர்னு எடுத்துக்கலாமா? இது நாமளாக எடுத்துக்கிறது, சரிங்களா? அப்போது எக்ஸ் மீட்டர் என்க, நம்ம எடுத்துக்கிறதுனால என்கன்னு எழுதியிருக்கோம். மலர் மேடையின் பரப்பு சேம், இதுவும் பக்கம் இன்ட்டு பக்கம். அப்போ என்ன வரும்? எக்ஸ் இன்ட்டு எக்ஸ்னு வருமா? அப்போ பெருக்கும் போது நமக்கு எக்ஸு ஸ்கொயர், சரிங்களா? அடுத்து பாருங்க, மேடை அமைக்க ஆகும் செலவு. அப்போ ஆல்ரெடி நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க கொஷினில்? மூணு ரூபாய் கொடுத்துருக்காங்களா? இப்போ ம மலர் மேடையின் பரப்பு எனக்கு என்ன பிடிச்சிருக்கு நம்ம? எக்ஸ் ஸ்கொயர், சரிங்களா? எக்ஸ் ஸ்கொயர் சதுர மீட்டர் அப்படின்னு எழுதிக்கோங்க. சதுர மீட்டர் இங்கேயும் பாருங்கள், நூறு சதுர மீட்டர்னு எழுதிக்கோங்க.
அப்போ இங்கே என்ன வரும்? மூணு இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயர்னு வருமா? பெருக்கும் போது மூணு எக்ஸு ஸ்கொயர். சரிங்களா? அடுத்து சரளை பாதையின் பரப்பு. அப்போ பரப்பு கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? நம்ம சதுரத்தின் பரப்பில் இருந்து நம்ம கண்டுபிடிச்சோம் பார்த்தீங்களா மலர் மேடையின் ப பரப்பு, இந்த லெஸ் பண்ண நமக்கு கிடைச்சிருமா? அப்போ இது எப்படி எழுதலாம்? நூறு மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் சதுர மீட்டர். இதில் வந்து லெஸ் பண்ணும் போது நமக்கு இதுக்கான பரப்பு எவ்வளவு அப்படின்றது தெரியும். சரிங்களா? இப்போது சரளை பாதை அமைக்க ஆகும் செலவு எவ்வளவு? நாலு ரூபாய் கொடுத்துருக்காங்க நமக்கு கொஷினில். அந்த கொஷினில் எனக்கு கொடுத்துருக்க அந்த மூணு ரூபாய்ன்றது கொஷின்லேருந்து தான் நம்ம எடுத்திருக்கோம். இங்கே ரூபாய் மென்ஷன் பண்ணிக்கோங்க, ரூபாய் மூணு எக்ஸ் ஸ்கொயர். இங்கேயும் பார்த்தீங்கன்னா ரூபாய் நாலு கொஷின்லேருந்து தான் எடுக்கிறோம். அப்போது நாலு இன்ட்டு என்ன நூறு மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர். சரிங்களா? இங்கே ரூபாய் மென்ஷன் பண்ணிக்கோங்க, முன்னாடினாலும் சரி இல்லை பின்னாடி இப்படி ரூபாய் அப்படின்ட்டு எழுதிக்கிட்டாலும் சரி. மொத்த செலவு மொத்த செலவு எவ்வளோ கொடுத்துட்டாங்க கொஷினில்? மொத்த செலவு ஈக்குவல் ரூபாய் முந்நூற்றி அறுபத்தி நான்கு. சரிங்களா? இது நம்ம சமன்பாடு வடிவத்தில் எடுத்து எழுதும் போது ஃபஸ்ட்டு மூணு எக்ஸு ஸ்கொயர் எடுத்து எழுதுவோமா? அடுத்து முதல்ல கொடுத்துருக்கிறது கொஷின் நம்ம அந்த படத்துலேருந்து எடுத்து எழுதணும். இதை நம்ம சமன்பாடு வடிவத்தில் மாற்றி எழுதியிருக்கோம். சரிங்களா? மேடை அமைக்க ஆகும் செலவு வந்து மூணு எக்ஸ் ஸ்கொயர், அடுத்து ப்ளஸ் நாலு சரளை பாதை அமைக்க ஆகும் செலவு. இது நமக்கு ப்ளஸ் தான் வரும், ஏன்னா கூட்டினா தான் நமக்கு அதனுடைய பரப்பு கிடைக்கும். இப்போ நாலு இன்ட்டு நூறு மைனஸ் எக்ஸு ஸ்கொயர், இது ரெண்டுத்துக்கும் நமக்கு சேர்த்து எவ்வளவு மொத்தம் முந்நூற்றி அறுபத்தி நாலு. சரிங்களா? இதுலேருந்து தான் இதெல்லாம் பிரித்து இங்கே எழுதியிருக்கோம். இப்போ நாலை உள்ளே கொண்டு பெருக்கும் போது மூணு எக்ஸு ஸ்கொயர் ப்ளஸ் நாலை உள்ளே கொண்டு பெருக்குனா நாலு இன்ட்டு நூறு நானூறு. அடுத்து மைனஸ் நாலு இன்ட்டு எக்ஸு ஸ்கொயர் நாலு எக்ஸு ஸ்கொயர் ஈக்குவல் முந்நூற்றி அறுபத்தி நாலு. சரிங்களா? இப்போது three x square minus four x square கழிச்சா நமக்கு எவ்வளோ வரும்? மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர்னு வருமா? இங்கே ப்ளஸ் நானூறுரூவா இருக்கிறது ஈக்குவல் இந்த பக்கம் வரும்போது மைனஸ் நானூறுரூவா மாறும். அப்போ முந்நூற்றி அறுபத்தி நாலு மைனஸ் நானூறுன்னு கிடைக்குமா? மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் அப்படியே வந்துடும். மைனஸ் இங்கே என்ன வரும்? பெரிய கணக்குறி மைனஸ் முந்நூற்றி அறுபத்தி நாலு மைனஸ் நானூறு கழிச்சா முப்பத்தி ஆறு. ரெண்டு பக்கமும் காமன் மைனஸ் இருக்குது, கேன்சல் பண்ணிக்கலாமா?
இப்போ எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் முப்பத்தி ஆறு. நமக்கு எக்ஸ் மட்டும் தான் வேணும். இப்போ இந்த ஸ்கொயர் ஈக்குவல் இந்த பக்கம் வரும்போது ரூட்டாக மாறுமா? இப்போ எக்ஸ் ஈக்குவல் ரூட் முப்பத்தி ஆறு. இந்த ரூட் ப்ளஸ்ஸாக மைனஸாக நமக்கு தெரியாது. அப்போ ப்ளஸ் ஆர் மைனஸ் முப்பத்தி ஆறு ரூட் போடும்போது ஆறு இன்ட்டு ஆறுன்னு வருமா? இப்போ x equal plus or minus root of ஆறு இன்ட்டு ஆறு. ரூட்லேருந்து வெளியே எடுத்தால் ஒரு ஆறு மட்டும் வரும். இப்போ x equal plus or minus ஆறு. அப்போ இந்த மதிப்பு வந்து நம்ம எப்படி எழுதலாம்? எக்ஸ் ஈக்குவல் ப்ளஸ் ஆறு கமா எக்ஸ் ஈக்குவல் மைனஸ் ஆறு. ப்ளஸில் ஒரு மதிப்பு, மைனஸில் ஒரு மதிப்பு. சரிங்களா? இந்த இடத்துல மைனஸ் வேல்யூ வந்து நமக்கு ஏற்புடையது கிடையாது. அப்போங்க ஏற்புடையது அல்ல அப்படின்னு எடுத்து எழுதிக்கோங்க. அப்போ இங்கே எக்ஸோட மதிப்பு என்னது நமக்கு? ஆறு மீட்டர். சரிங்களா? எடுத்து எழுதி எக்ஸ் ஈக்குவல் ஆறு மீட்டர். இல்லை இங்கே நீங்கள் எடுத்து எழுதிக்கிட்டாலும் ஓகே. கண்டுபிடிக்கலாமா? இந்த ஃபோர் பாதையின் அகலம். இப்போ பாதையின் அகலம் பண்ணும்போது நம்ம எப்படி எடுக்கலாம்? இந்த ட்ரா பாருங்கள். நமக்கு மொத்தமும் வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க? பத்து மீட்டர் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்களா? இது பக்கம் நீட்டு. இதை நம்ம எக்ஸ் கண்டுபிடிச்சிட்டோம். எவ்வளவு? ஆறு. இங்கே நமக்கு டபுள்யூ இருக்குது, இங்கேயும் நமக்கு டபுள்யூ இருக்குது. இந்த எக்ஸோட மதிப்பை வச்சு டபுள்யூவோட மதிப்பை நம்ம கண்டுபிடிக்கலாம். இது நமக்கு எதுக்கு சமமாக இருக்கும்? இந்த பத்து மீட்டருக்கு சமமாக இருக்கும். அப்போ இது W plus X plus W, இந்த மூணு நமக்கு எதுக்கு சமமாக இருக்கும்? பத்துக்கு சமமாக இருக்கும். இப்போ எடுத்து எழுதிக்கலாமா? இப்போ எப்படி வரும்? டபுள்யூ இப்போ கீழே எழுதிக்கோங்க. பாதையின் அகலம் W plus X plus W எதுக்கு சமமாக இருக்கும்? பத்துக்கு சமமாக இருக்கும். சரிங்களா? இப்போ டபுள்யூ நமக்கு தெரியாது. இப்போ இங்கே ஒரு டபுள்யூ, இங்கே ஒரு டபுள்யூ கூட்டினா ரெண்டு டபுள்யூ ப்ளஸ் எக்ஸோட மதிப்பு என்ன? ஆறு ஈக்குவல் பத்து. இந்த ஆறு ஈக்குவல் இந்த பக்கம் வரும்போது மைனஸில் மாறுமா? அப்போ ரெண்டு டபுள்யூ ஈக்குவல் பத்து மைனஸ் ஆறுன்னு வரும். இப்போ ரெண்டு டபுள்யூ ஈக்குவல் பத்து மைனஸ் ஆறு கழிச்சா எவ்வளவு? நாலு. நமக்கு டபுள்யூ மட்டும்தான் வேணும். அப்போ என்ன பண்ணலாம்? இங்கே பெருக்கல் இருக்கிற ரெண்டு ஈக்குவல் இந்த பக்கம் வரும்போது வகுத்தில் வருமா? அப்போ டபுள்யூ ஈக்குவல் நாலு பை ரெண்டு. இப்போ ஒரு ரெண்டு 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 நாலு. அப்போ டபுள்யூ ஈக்குவல் இரண்டு. த ஃபோர் சரளை பாதையின் அகலம் எவ்வளவு? இரண்டு. எவ்வளவா இருக்கு நமக்கு? இரண்டு மீட்டர். ஃபைனலாக எடுத்து பிளாக்ல எழுதிக்கோங்க.